நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் கந்தன் திருநாமம் நல்லவை அனைத்தும் சேர்க்குமே. யார் கைவிட்டாலும் முருகன் கரம் என்றுமே கைவிடாது காக்கும். ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் சரவணபக. மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசிக்காரங்க எல்லாருமே யோசிப்பீங்க, என்னம்மா எடுத்த உடனே முருகப்பெருமானை கூப்பிடுறேன். அதாவது முருகப்பெருமானினோட அனுகிரகத்தினால வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு நான் பதிவை சொல்கிறப்போ, உங்களுக்கான பலன்களை நான் சொல்கிறப்போ முருகப்பெருமானை வழிபாடு செய்யாமல் இந்த பதிவை நான் தொடங்கி முடிக்க முடியுமா? இதோட நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நல்லவைகள் எல்லாமே பலிக்கட்டும், தீயவைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகட்டும், சரிங்களா? இப்போ 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் நவபஞ்சம ராஜயோகத்தால் மேசராசிக்கு கண்டிப்பாக யோகம் தானா? அந்த யோகம் அப்படிங்கிறது மேசராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? வாழ்க்கையை காப்பாற்றுமா, தொழிலை காப்பாற்றுமா, பண விஷயத்தில் காப்பாற்றுமா, இல்லை உறவுகள் விஷயத்தில் காப்பாற்றுமா, பதவிகள் விஷயத்தில் காப்பாற்றுமா? இப்படி சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும், இதோட நீங்கள் இது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஆலயங்களுக்கு போயிட்டு பரிகாரம் செய்யணுமா, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாக நாங்கள் ஜோதிடத்தில் எல்லா கிரகங்களினுடைய நகர்வையும் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்முடைய சூழலும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இன்னும் பல வருஷம் கழிச்சும் கஷ்டமே படமாட்டானா அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இன்னும் பல வருஷம் கழிச்சும் கஷ்டப்படாமல் கஷ்டமே படுவான் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக சூழ்நிலை வந்து மாறும். அப்போது அப்பா கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிள்ளைகள் வந்து ஒரு 10 வருஷத்துல நல்ல விதத்தில் வளர்ந்து அவங்கள இவங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை இவங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொழிலில் படிச்சோ ஏதாவது ஒரு வகையில் நல்ல பதவிக்கோ போய் உக்காந்தோ அவனுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க நல்லா இருக்கான்ப்பா, ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறான், ராஜா மாதிரி இருக்கா அப்படின்னா 10 வருஷம் கழிச்சும் அவன் ராஜா மாதிரி இருப்பானா, அதுவும் நம்ம வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா இப்போ சாதகமாக இருக்கக்கூடிய கிரகம் 10 வருஷம் கழிச்சு பாதகத்துக்கு போயிடலாம், புரியுதுங்களா? நண்பர்கள் மாதிரி தாங்க எல்லாருமே. எல்லா நண்பர்களும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரமாட்டாங்க. உற்ற நண்பர்கள் இருக்கிறது இல்லை, யாராவது ஒரு சிலர் தான் சொல்ல முடியும். மற்ற நண்பர்கள் பகையாளிகளாக கூட மாறிடலாங்க, இல்லை பார்த்தும் பார்க்காம கூட ஒதுங்கி போயிடலாம். இப்படி தான் எல்லா கிரகங்களும் எப்போவுமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்காது. அதே மாதிரி எல்லா நேரமும் நமக்கு பாதிப்பை கொடுத்துட்டு இருக்காது. இதனால நிலைமை மாறும். அந்த வகையில 30 ஆண்டுகள் கழிச்சு வரும் ஒழிச்சு ஒரே ராசி கட்டத்துல சூரியன் மற்றும் சனி பகவானால இந்த நவபஞ்சம ராஜயோகம் உருவாகி இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு இதனால நம்மளுடைய மேசத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள்?
அந்த யோகத்திலேயே வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ராஜயோகம் அப்படின்னாவே அது சாதகம் தான், அதிர்ஷ்டம் தான். ஓகேங்களா? இப்போ நவபஞ்சம யோகம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கலாங்க. நவம் அப்படின்னா என்னங்க? ஒன்பதாம் பாவம். பஞ்ச அப்படின்னா ஐந்தாம் பாவம். ஸோ ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவம் தொடர்பான கிரகங்களினுடைய சக்தி தான் இந்த நவபஞ்சம யோகம். இதனால உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும், பேர், புகழ், பதவி, நிதி வளம், அதாவது பொருளாதார ரீதியாக உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் வருங்க. ஆன்மீக ரீதியாக உயர்வடைவீங்க. இப்போ சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய இணைவு முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். சூரியன்னா யாருங்க? சூரிய பகவானினுடைய அனுக்கிரகம் யார் ஒருத்தவங்களுக்கு நல்ல வலுவாக இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய நிலையில இருக்குங்க. ஆட்சி சக்தி, தலைமை, புகழ், அரசு தொடர்பான பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம பலன்கள் கடின உழைப்பின் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நீதி, நிலைத்தன்மை லேட்டாக கொடுத்தாலும் நிலையானதை கொடுப்பாருங்க சனி பகவான். ஸோ சனி மற்றும் சூரிய பகவான் ஒரே ராசியில சந்திக்கிறப்ப சில சோதனைகளும் வரும். அதே சமயம் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் வரும். இப்போ இந்த 2025 கன்னி ராசியில தாங்க இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுது. இதனால மேச ராசிக்காரர்களுக்கு ஆறாம் பாவம் சார்ந்த பலன்களை கொடுக்கும். ஸோ மேச ராசிக்காரர்களுக்கு இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வேலை மற்றும் தொழிலை பார்ப்பாங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு வேலை நம்ம செய்வோம் இல்லையா? நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு, நம்முடைய வயிற்று பொழப்புக்கு, நம்முடைய குடும்பத்தோட சூழலுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. இதனால் வரைக்கும் நான் மாடு மாதிரி உழைச்சிட்டேன், ஆடு மாதிரி உழைச்சிட்டேன், கழுதை மாதிரி உழைச்சிட்டேன், எப்படியோ உழைச்சிட்டேன், ஆனால் அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை இப்படி சொன்னீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அதிகார தோரணையோடு கூடிய தொழிலுக்கு சொந்தக்காரனான சனி பகவானினோட இயல்பு இணைவு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கான உயர்வை கொடுத்தே ஆகணுங்க. மேலதிகாரி உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். மேலதிகாரிகள் கிட்ட வந்து உங்களுக்கு சம்பளம் தர மாட்டேன், ஊதிய உயர்வு கொடுக்க மாட்டேன், வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் கொடுக்க மாட்டேன், இப்படியெல்லாம் இருந்த நிலை மாதிரி கொடுத்தே ஆகணுங்க. அந்த ஒரு நிலைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உயர்ந்த பதவியோ இல்லை சாதாரண சின்ன வேலையோ சம்பள உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி வேலைப்பளு அதிகமாக இருக்குங்க, அதை நான் மறுக்க மாட்டேன். ஆனால் உழைப்பின் மூலம் பெயர், புகழ், மதிப்பு அதிகமாகும். அடுத்ததாக பண விஷயத்துக்கு வாங்க. நிதி வளம், கடன் சுமைகளே இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க இந்த ரெண்டு பேரும். வருமானம் நிலையாகும். ஏன்னா நிலையான வருமானம் இல்லை, பிடிச்ச வேலை அமையல, ஆல்ரெடி செஞ்சிட்டு இருந்த வேலையும் போயிடுச்சு, வேலை தேடிட்டு இருக்கேன் இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு கூட வருமானம் நிலையாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். வேலை இல்லாதவங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும். அது நிரந்தரமான வேலையாக கிடைக்கும். இதோட தொழில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா சிந்தித்து செயல்பட்டால் நீண்ட கால நன்மைகள். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி நம்ம வந்து பணத்தால் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தீங்கன்னா அதை வந்து சிந்திச்சு இதை பண்ணால் ஓகேவா, இல்லை அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீண்ட காலத்திற்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனை கொடுப்பாருங்க. சூரிய பகவான் அந்த சோதனையை சாதனையாக மாற்றுற மாதிரி சக்தியை உங்களுக்கு கொடுப்பாரு. மன வலிமையை கொடுப்பாரு. உடல் நலத்தை மேம்படுத்தி வச்சிருவாருங்க. ஆரோக்கியம் தொடர்பான சிக்கல்கள் எல்லாமே குறையுது. இருந்தாலும் உடற்பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இதனால இன்னும் அதீத பலன்கள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் பிஸ்னஸ். வியாபாரம் செய்கிறவங்க புதிய பங்காளிகள், புதிய சந்தை நிலவரங்கள், புதிய வாடிக்கையாளர்களை பெற்ற வாய்ப்பு இருக்கு. இதனால சூரிய பகவானினோட தாக்கத்தால் அரசாங்க ஒப்பந்தங்கள், பெரிய திட்டங்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வருங்க. இந்த 9ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஒப்பந்தம் எல்லாமே கிடைச்சதுன்னா வாழ்க்கையே வந்துட்டு செம்மையான ஒரு லக்ஸுரியாக மாறிடும்பா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்கள்ல. மற்றவங்க அதை வந்து அடையிறப்ப இதெல்லாம் நமக்கு என்னைக்கு கிடைக்கும் இப்படி கூட நம்ம நினச்சிருக்கோம். அப்படிப்பட்ட பெரிய அரசாங்க ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி உறவுகள் மற்றும் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன முரண்பாடுகள் கூட இப்போ சரியாகும். மூத்தவங்களினுடைய தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். தம்பதிகளினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகமாகும், அந்யோன்யம் பெருகும். அதே மாதிரி ஆன்மீகம் மற்றும் தெய்வீக வளர்ச்சி, சனி மற்றும் சூரிய பகவானினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆன்மீக மனப்போக்கை அதிகப்படுத்துகிறாங்க. உங்கள் பார்வையும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுனால தெய்வ அனுகிரகம் பெருகுதுங்க. இதோட பித்ரு தர்ப்பணம், பித்ருக்களுக்கு பூஜை செய்கிறது, இது எல்லாமே வந்துட்டு உங்களோட வம்ச விருத்தியை அதிகப்படுத்தும். வம்சத்திற்கே ஆசீர்வாதம் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி மற்றும் சூரியனுக்கு, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளில், சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து பித்ரு தோஷங்களை குறைய வைக்கும், ராஜயோகத்தை வந்து அதிகப்படுத்துங்க. உங்களுடைய பலமும் அதிகமாகும். இந்த வழிபாடு தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு உண்மையான பரிகாரம் இருக்குங்க. சூரிய பகவானினுடைய அனுகிரகம் பலமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். உணவு தானமாக கொடுங்க, உடை தானமாக கொடுங்க, பொருள் உதவி கொடுங்க, பண உதவி கொடுங்க. ஏதாவது ஒரு வகையில் வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. சனி பகவானினுடைய அனுகிரகம் பலமாக வேணுங்க.
அவருடைய கருணை பார்வை எனக்கு வேணும், அவரால் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு நினச்சா முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்படி யாரோட ஆதரவும் இல்லாமல் இந்த ரோட்டில் தெரிவாங்க பார்த்தீங்களா, இந்த முதியவர் இல்லத்துக்கோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு வாங்க. சனி பகவான் சந்தோஷப்படுவாருங்க. உங்களுக்கு இவரால் ஏதாவது பாதிப்புகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை கூட வந்து கட் பண்ணிடுவார். எல்லாரும் நினைக்கிறோம் சனி பகவான் பார்த்தா தண்டனை கொடுப்பாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அவருக்கு மனசு ரொம்ப இலகன மனசுக்கு சொந்தக்காரரு. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தர்மம் பண்ணீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்து அவருக்கு கெடுபலன்களை கொடுக்கணும்னு நினச்சா கூட, யாராவது அப்படி நினச்சா கூட சுத்தமாக அதுலேருந்து தூக்கி விட்டுருவாருங்க. பண்ணாதவங்களுக்கு தான் சனி பகவான் பாதிப்பு தரக்கூடியவர், புரியுதுங்களா? அவர் வந்துட்டு நண்பர்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. மேசராசியுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பயத்தில் தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கடந்த கால கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் அப்படியே மாற்றா வசந்த காலமாக மாறப்போகுதுங்க. என்னதான் ஏழரை சனின்னு மற்றவங்க பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். சனீஸ்வர பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பா நடக்க மாட்டாங்க. உங்களுடைய குணாதிசயமே நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க. நீதிமான்கள் அப்படின்னா மேசராசியை நம்ம அடையாளப்படுத்தலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வலம் வர்றீங்க. உங்களுடைய ராசி சின்னமாக அடையாளப்படுத்துவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம்தான் உங்களுக்கு அதிகமாக வரும். இதனாலேயே என்னடா இவன் எதுக்கெடுத்தாலும் முட்டிக்கிட்டே இருக்கான், ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கோபம் வந்துருச்சு அப்படின்னா முட்டிக்கிட்டு தான் நிற்பாங்க. என்ன பண்ணணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்ல. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வச்சது வச்சது தான், அந்த பிடிவாதத்தை வந்து விடவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தப்புன்னு முடிவு பண்ணிட்டா இவங்க யாராக இருந்தாலும் சரி, தன்னோட சொந்த பந்தவங்களாகவே இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்பாங்க. இவங்களை சுற்றி கூட்டம் கூட்டமான நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய உதவுற குணம், இவங்களுக்கு செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா துடிப்பாக இருக்குங்க, வேகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களை நம்பி எல்லாருமே வந்து நிற்பாங்க. நம்பிக்கைக்கு பெயர் போனவங்க. இவங்களுடைய பலவீனமே இவங்களுக்கு கோபம் மட்டும்தான் தவிர மற்றபடி மேசராசியை நீங்கள் வேறு எந்த விதத்துலேயும் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது. இவங்களுடைய நம்பிக்கைக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் சாகுற வரைக்கும் மூஞ்சியில் முழிக்காதடான்னு சொல்லிடுவாங்களே, அதை இவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீங்க.
அப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலும் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, தப்பாக போகிறதா இருந்தாலும் சரி, அதை சரி செய்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. அதே மாதிரி அதற்கான விளைவுகள்னு வந்துட்டால் சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, அது நான் எடுத்த முடிவு, அதற்கான பலன்களை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கவலையே பட மாட்டீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 28 வயசுக்கு மேலே வந்து படிப்படியாக முன்னேறி போவீங்க. அந்த 45 வயசுக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. எப்போவுமே இப்போ சின்ன பிள்ளைகள்லேருந்து 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு வளர்ச்சிக்கு வந்துட்டு எது முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும் அப்படின்னா முன்கோபம் மட்டும் இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டால் போதும், மேசத்தோட வெற்றிக்கு எதுவும் பாதகமாக நிற்காது, எல்லாமே ஓகே தான். ஆனால் மேசம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க, தேனி மாதிரி வலம் வந்துட்டு இருக்கீங்க, திட்டம் தீட்டுறீங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, கடவுள் மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. எந்த இடத்துல நம்ம வந்துட்டு தோல்வி அடைகிறோம்? நம்பிக்கை நிறைய பேர் மேலே வைக்கிறது, எல்லாரையும் அது வந்து பாலையும் கல்லையும் தெரியாமல் பிரித்து பார்க்க தெரியாமல் வெள்ளையாக இருந்தால் அது வந்து உண்மை தூய்மை அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அதை வந்துட்டு நிறைய பேர் முகமூடியாக போட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், அதாவது சொல்லப்போனால் கழுத்து அறுத்து ரத்தமெல்லாம் குடிச்சிருப்பாங்க. மேசராசிக்காரர்களே, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்மைங்க. அவ்வளவு நம்பிக்கையை ஒரே ஒரு நொடியில் உடைச்சிருப்பாங்க. அப்படியே கையறுந்த நிலையில் நின்றுப்பீங்க. காதல் வாழ்க்கையிலிருந்து, நட்பு வட்டாரத்திலிருந்து, சொந்த பந்தங்கள்லேருந்து, கூட்டு தொழில் செய்கிறவங்களிருந்து எல்லா விதங்கள்லையும் பல துரோகங்களை தாங்கி இப்போவும் உழைப்பை மட்டுமே நம்பி கம்பீரமாக நிற்கிறதுனாலேயே நிறைய பேர் என்னடா இவன் மேசத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ஆச்சரியமாக மற்ற ராசிக்காரர்கள் பார்த்துட்ருக்காங்க. உண்மைதாங்க. உங்களுடைய போராட்ட நிலையை ஒரு செகண்ட் நினச்சா கூட கண்ணில் தண்ணி வராது, ரத்தம் தாங்க வரும். ஏன்னா கண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனால் இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை நீங்கள் ஒரு நாளும் சந்திக்கவே மாட்டீங்க. அதற்கு கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு துணை நிற்குதுங்க. உங்களுடைய பிறப்பே ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு போராட்டத்தில் தான் வந்திருக்கும். ஸோ போராட்டம் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு பெருசாக கிடையவே கிடையாதுங்க. அட விடுடா பார்த்துக்கலாம், ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு இந்த காயங்களுக்கும் இந்த துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக தழும்பு மாதிரி தான். இந்த வீரத்தழும்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. தள்ளி விட்டாங்க அப்படின்னா அவன் தள்ளி விடுறது அடுத்த டைம் யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க. அசுர வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானினுடைய தெய்வம் முருகப்பெருமான், அவருடைய அண்ணன் விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கிதுங்க.
இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நாமத்தை 3 முறை மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. முதல் கண் கடவுளான வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானினுடைய வழிபாடு மட்டும்தாங்க உங்களுடைய கடினமான உழைப்பை தாண்டி ஸ்மார்ட் ஒர்க்குக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அனுதினமும் விநாயக பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு முடிஞ்சதுன்னா தினமும் 9 முறை தோப்பு கர்ணம் போட்டுட்டு அவர் தாங்க எங்கே வேணால் இருக்கார் இல்லையா, இப்படி திரும்பி பார்க்க கூட அடுத்த வீட்டு செவுத்துல கூட நிற்பார். பார்க்குற இடத்துல எல்லாம் வழிபாடு முடிச்சுட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்க. அப்படி என்ன சொல்கிறது, உக்காந்த இடத்துல நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான் அருளுடுவாருங்க. அது என்ன மேசராசியுடைய குணாதிசயங்கள்னு பார்க்குறப்போ, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்குறப்போ அவங்க வாழ்க்கையில் துயரங்களை துன்பங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் கடந்து போகிறதுக்கான பலன்களை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். என்னென்ன பரிகாரங்கள், தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை விட்டு விலகி நிற்கணும் தெளிவாக பார்க்கலாங்க. நல்லதே நடக்கட்டும். இனிமையான வாழ்க்கை நிலையை கடவுள் உங்களுக்கு வணங்கட்டுங்க. மனசார பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக நிற்குதுன்னு நான் சொல்கிறேங்க. சனி பகவானினுடைய பெயர்ச்சின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீதிமான்களான உங்களுக்கு இந்த நீதி தேவன் அதிர்ஷ்டத்தை மட்டும்தாங்க வழங்குவார். அடுத்து ராகு பகவான், கேது பகவான் இவங்க நிழல் கிரகங்கள். இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை வழங்கக்கூடியவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடமும் நல்ல நிலையில தான் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டது பண்ணவே தெரியாது. அவரால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது அது மட்டும்தாங்க. ஸோ இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் லாஜிக்காக பார்த்தா கூட அதற்கான பலன்களை சொல்கிறேங்க. நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், மனுஷங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கணுங்க. ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட வரன் தேடி வரும். தேடி தேடி அலுத்து போச்சுமா, எத்தனையோ ஊருக்கு போயாச்சு, எத்தனையோ வரன் பார்த்தாச்சு, எதுவுமே முடியல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அப்படி அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை தடையாயிருது. இப்படி இருந்த நிலையில கூட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையுங்க. அது உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் தேடி வரும். பணம் தன் வாழ்க்கையில் வந்துட்டு இப்போ வந்து தீர்மானிக்குதுங்க. இந்த கலியுகத்தில் பணம் தான் முக்கிய ரோலே ப்ளே பண்ணுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் கையிருப்பில் இருக்கும். ஸோ பண நெருக்கடி விலகும், தொல்லைகள் நீங்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குதுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நல்ல வேலை அமையணும், திருமணம் ஆகணும், என்ன கனவு நீங்கள் வச்சுருந்தாலும் சரிங்க, என்ன ஆசை வச்சுருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நடக்குங்க. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுமா, ரெண்டாவது திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கேன், பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ரெண்டாவது வாழ்க்கை அமைஞ்சாலும் எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. தாராளமாக பண்ணலாங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. அடுத்தது வேலை வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் எனக்கு வேலை செட் ஆகுமா, அதே மாதிரி நான் சம்பாரிச்சாலும் பெருசாக என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையும், முயற்சி பண்ணுங்கள். இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது. அடுத்தது சொத்து. செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இது எப்படிங்க நம்ம ஒத்துக்க முடியுமா? ஆனால் உங்களுக்கு தான் வரும் பிரச்சனை, சொத்து வந்து ஏகப்பட்டது இருக்கும். ஆனால் அதை நீங்கள் வந்து அனுபவிக்கவே முடியாது. எவனோ எங்கேயோ இருக்கவன்லாம் வந்துட்டு கோர்ட்டு கேஸு நாளைய விட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நல்ல பதிலடியை கொடுக்க போகிறீங்க. காலில் விழுந்தா கூட முடியாதுங்க, நீ காலிடா அப்படிங்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்கு அவங்க கைக்கு வருங்க. எந்த ஒரு கொம்பனாலுமே ஒன்றுமே உங்களை பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதுவே குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சு போன தம்பதிகள் கோர்ட்டு கேஸெல்லாம் போகலாமா? ஆனால் கோச்சுக்கிட்டு போயிட்டோம், பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனசில் தோணிக்கிட்டே இருக்குது, நான் போனால் அவங்க பேசுவாங்களா அப்படின்னு குடும்பத்தாரோட கொஞ்சம் குழப்பத்தை